நம்ம Maran Veera சீரியலில் நடந்த ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீரா வந்துட்டு மாறன் எந்த தப்பும் பண்ணலை, நிரபராதி அப்படின்ட்டு வந்து கோர்ட்லேயே நிரூபித்து காட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மாறனுக்கு விடுத விடுதலை வந்து செஞ்சிடறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மாறனை வந்து ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அவங்களோட காதலை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. நம்ம மாறனும் வந்துட்டு அதை வந்து ஏற்றுக்கிறாரு. ப்ரோமோ வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீன் வந்துட்டு கோர்ட்டில் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆல்ரெடி நம்ம வீரா கிட்ட வந்து கண்மணி வந்து சொல்லியிருப்பாங்க, தேவையில்லாமல் வந்துட்டு நீ மாறனுக்காக வந்து வாதாடுறதெல்லாம் வேணாம், விட்டுரு, உனக்கு வந்து பாண்டியன் மேலே வந்துட்டு கொஞ்சம் கூட ஒரு பாசமே இல்லையா, நம்ம கூட பிறந்த அண்ணன் தான் அவர், அப்படி இருக்கிறப்ப அவர் மேலே கொஞ்சம் கூட பாசம் இல்லாமல் எவனோ ஒருத்தனுக்காக வந்துட்டு நீ வந்து இப்படியெல்லாம் பண்ணுறியே, இது உனக்கே வந்துட்டு நியாயமாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி வந்துட்டு வீராவை வந்து திட்டுறாங்க. இதுக்கு வந்துட்டு வீரா சொல்கிறாங்க, அவன் வந்துட்டு யாரோ ஒருத்தன் கிடையாது, என்னோட புருஷன் தான். அது அதை விட முக்கியமான ஒரு விஷயம், அவன் வந்து எந்த தப்பும் பண்ணலை, அவன் வந்து பாண்டியனை வந்துட்டு கொலை பண்ணலை, அதை ஃபஸ்ட்டு நீ புரிஞ்சுக்க கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கிட்ட வந்து வீரா வந்து சொல்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கண்மணி கேட்குறாங்க, சும்மா சும்மா அதே சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க, அண்ணனை வந்துட்டு மாறன் வந்துட்டு வே வேணும்னே வந்து ஆக்சிடென்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்க, அப்போ அங்கே போனது ரெண்டே பேர், ஒன்று வந்துட்டு உன்னோட புருஷன் மாறன், இன்னொன்று வந்துட்டு ராகவன். அப்போ வந்துட்டு மாறன் வந்துட்டு அந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணலை, அவன் வந்துட்டு பிளான் பண்ணி பண்ணலை அப்படின்னா என்னோடய புருஷனாக பிளான் பண்ணி பண்ணிட்டாரு, நீ சொல்கிறத பார்த்தா அப்படி தானே தெரியுது, எப்போ பார்த்தாலும் அவன் பண்ணலை பண்ணலைன்னா அப்போ யா அவன் பண்ணாமல் அப்போ வேறு யார் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி வந்து கேட்குறாங்க. இதை கேட்டதும் வீராவுக்கு வந்துட்டு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இருந்தாலும் மனசுக்குள்ளேயே நினச்சிட்ருக்காங்க. அவங்க மைண்ட் வாய்ஸில் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. ஆமாம் கண்மணி, ராகவன் மாமா தான் வந்துட்டு நம்ம அண்ணனை வந்துட்டு கொலை பண்ணார், அவர் வந்துட்டு ஆக்சிடென்ட் பண்ணார், இது வந்து உனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா உன்னோட வாழ்க்கையே வந்து போயிடும், ராகவன் மாமாவோட வாழ்க்கையே போயிடும், நீ வந்து அவருக்கு அவரை வந்து டிவோர்ஸ் பண்ணிவிடுவ, அதுக்கப்புறம் நம்ம ராமச்சந்திரன் அங்கிள் வந்துட்டு அவரை வந்து ஏற்றுக்க மாட்டார், மொத்தத்தில் உன்னோட லைஃப்பும் போகும், ராகவனோட லைஃப்பும் போகும், இந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் எதுவுமே சொல்லாமல் இந்த இடத்துல அமைதியாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வந்துட்டு நம்ம வீரா பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க அந்த இடத்துல. நீ ரொம்ப அவசரப்படுற கண்மணி, நீ வந்துட்டு உண்மையை புரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக மாறன் வந்து எந்த தப்பும் பண்ணலை சரியா, அவனுக்காக நான் வாதாடி அவனை வந்துட்டு நான் வெளியில் கொண்டு வருவேன், தேவையில்லாமல் வந்துட்டு என்கிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ணி உன்னோட டைமை கெடுத்துக்காத, ஓகேவா, உன்னோட வேலையை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இதை கேட்டதும் கண்மணி ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. எவ்வளவு சொன்னாலும் இவ கேட்க மாட்றா, அப்போ வந்துட்டு என்ன பண்ணி வைக்கிறாளோ தெரியலை, அம்மா கிட்ட சொல்லி பேச சொல்லியும் இவன் வந்து கேட்கவே இல்லை, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணியும் வந்துட்டு அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டு சீனில் தான் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு வீரா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க நீதிபதி கிட்ட. இல்லை, அந்த சாட்சிக்காரரை வந்துட்டு நான் மறுபடியும் விசாரிக்கணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு நீதிபதி சொல்கிறாரு, நீ தான் வந்து ஏற்கனவே வந்து விசாரிச்சிட்டியேம்மா, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை சார், அவர்கிட்ட வந்து நான் கேட்ட கேள்வி பாதி தான், இன்னும் வந்துட்டு ஒரு சில கேள்வி வந்து இருக்குது, அதை வந்து நான் கண்டிப்பாக கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்துட்டு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அந்த நீதிபதி வந்துட்டு சரிம்மா நீ வந்து கேள்வி கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டு பர்மிஷன் வந்து கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த செல்வம் வந்துட்டு அந்த கூண்டில் வந்து ஏறி வந்து நின்றுட்டுருக்காரு. அப்போ வந்துட்டு வீரா கேட்குறாங்க, நீங்கள் வந்துட்டு அப்போ வந்துட்டு அந்த ஆக்சிடெண்ட்டை வந்து நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் சொன்னது எல்லாமே உண்மை தான் அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, நான் வந்து என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன், உண்மை தான் மேடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ வந்துட்டு நீங்கள் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அந்த வண்டி நம்பர் வந்துட்டு உங்களுக்கு தெரியும் அப்படி தானே? ஆ, எனக்கு வந்து வண்டி நம்பர் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ வந்துட்டு ஒரு செக் வச்சுக்கலாம், நான் வந்துட்டு ஒரு நம்பர் வந்துட்டு உங்களுக்கு வந்து கொஞ்சம் தூரத்தில் வச்சு அந்த நம்பரை காமிக்கிறேன், அந்த நம்பரை நீங்கள் கரெக்டாக சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம செல்வத்துக்கு வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து பதட்டம் ஏற்பட ஆரம்பிச்சிருது. ஆஹா, நமக்கு வந்துட்டு நார்மலாக இருக்கும் பொழுதே வந்துட்டு தூர பார்வையெல்லாம் தெரியாது, கிட்ட பார்வை தான் தெரியும். அப்படி இருக்கப்ப இவங்க வேற விசாரிக்கணும், நம்மக்கிட்ட செ செக் பண்ணணும்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்களே, ஒரு வேளை நமக்கு வந்து சரியாக சொல்லலைன்னா நாம் சொன்ன சாட்சியை எதையுமே எடுத்துக்க மாட்டாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. நமக்கு வேற கண்ணாடி போட்டால் மட்டும்தான் தூர பார்வையெல்லாம் தெரியும், அப்படி இருக்கிறப்ப அதுவும் இல்லை, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ரொம்பவே வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து பதட்டமாயிடுது. அப்படியே வந்து நின்றுட்டுருக்காரு. வேறு வழி இல்லாமல் சரி மேடம் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் வந்துட்டு அவரும் வந்துட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் நீதிபதி வந்துட்டு சரிம்மா ஓகேம்மா, நீ சொல்கிற மாதிரியே வந்துட்டு பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்துட்டு நம்பர்ஸ் எல்லாம் வந்துட்டு கொண்டு வந்து கொஞ்சம் தூரத்தில் வைக்கிறேன், அதை வந்துட்டு அவர் இங்கேருந்து பார்த்து சொல்கிறாரா அப்படின்னு நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுக்கு வந்து வீரா வந்து ஒத்துக்க மாட்றாங்க. ம் அதெல்லாம் வேணாம் சார், நம்ம வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு ஒரு ரோட்லேயே போயிடலாம், நார்மலாக நம்ம ரோட்டில் நின்றுட்டு ஒரு தூரத்தில் ஒரு காரை வந்துட்டு அந்த இடத்துல நிற்கிற மாதிரி வைப்போம், அப்போ வந்துட்டு அதோட நம்பரை இவர் கரெக்டாக சொல்லிட்டாருன்னா இந்த சாட்சியையும் வந்து நம்ம ஏற்றுக்கலாம், என்னால் வந்து நான் வந்து ஏற்றுக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீராவும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம அறிவழகன் வந்துட்டு எதுவுமே சொல்ல முடியலை, சைலண்ட்டாக வந்து அந்த இடத்துல நின்றுட்டுருக்காரு. ஆஹா, இவன் மட்டும் தேவையில்லாமல் இந்த டெஸ்ட் வச்சா அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இவன் வந்து சொல்ல மாட்டானே, பெரிய பிரச்சனையாயிடுமே, நாம தான் வந்துட்டு எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாங்களே, இப்போ என்ன பண்ணுறது, தேவையில்லாமல் இவன் வந்துட்டு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்துட்டு இவ வந்து இது சொல்லுவா அப்படின்ட்டு வந்து நான் கூட நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்ட்டு வந்து நம்ம அன்பழகன் வந்துட்டு யோசிக்கிறாரு அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு கண்மணிக்கு வந்துட்டு பயங்கர ஷாக் ஆகிடுது. என்னடா இது, எப்படியாச்சும் வந்துட்டு இவ கோர்ட்டுக்கு வரமாட்டா, வந்து வாதாட மாட்டா, நாம் ஈஸியாக மாறனுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து யோசிச்சா இவ அதை விட ஒரு படி மேலே போய் பாயிண்ட்டை கரெக்டாக பிடிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி வந்து யோசிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, மாறனை எப்படியும் வெளியில் கொண்டு வந்துருவாளோ, கண்டிப்பாக வந்துட்டு இவ மாறனை வெளியில் கொண்டு வர விடக்கூடாது, அதுக்குள்ளேயே வந்துட்டு அவன் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணியும் உள்ளுக்குள்ளே வந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. வள்ளி வந்துட்டு முழுசாக வந்து நம்புகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்துட்டு ஆக்சிடென்ட் பண்ணது கண்டிப்பாக மாறன் தான், சரி ராகவன் தான், மாறன் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இவன் எப்படி சொல்ல போகிறான், கண்டிப்பாக சொல்ல மாட்டான், இவன் வண்டி நம்பரை மாற்றி தான் சொல்லுவான் அப்படின்ட்டு நம்ம வள்ளியும் வந்துட்டு யோசிக்கிறாங்க. நம்ம ராகவனுக்கு வந்துட்டு எதுன்னு என்ன சொல்கிறதுனே ஒன்றுமே புரியலை. அடடா இவன் மட்டும் நம்பரை சொல்லிட்டான்னா மாறனுக்கு வேற தண்டனை கிடச்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவனும் ரொம்ப பதறி போய் தான் உட்காந்துருக்காரு. என்ன என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே, நம்மக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு இப்படி வந்து சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ராகவனுக்கு உள்ளுக்குள்ளே வந்து திக்கு திக்குன்னு இருக்குது. இந்த கேஸ் எப்போ முடியுமோ அப்போ தான் வந்துட்டு என்னோட மனசு நிம்மதியாக இருக்கும், எனக்கும் ஒரு நம்பிக்கை வரும். அது வரைக்கும் எனக்கு எதுவுமே புரியாது. நான் என்ன பண்ண, ஒரு வேளை நான் மாட்டிக்கிட்டேன்னா அப்போ என்னோட நிலமை என்னாகும், அப்போ கண்மணி ஆல்ரெடி மாறன் இந்த தப்பை செஞ்சான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் மேலேயே வந்துட்டு இவ்வளோ கோவமாக இருக்கா, அப்போ நான் தான் இந்த தப்பை பண்ணேன் அப்படின்னு நினச்சா கண்மணி என்ன பண்ணுவா, ஐயோ அதை நினைக்கிறப்பவே எனக்கே இப்போ உடம்புலாம் வந்து நடுக்கிற மாதிரி இருக்கே, ரொம்ப ஒரு பதட்டமாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் வந்து உள்ளுக்குள்ளேயே வந்துட்டு யோசிச்சுட்டு உட்காந்துருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. ராமச்சந்திரன் வந்துட்டு நினச்சிட்ருக்காரு, எப்படியாவது வந்துட்டு இந்த பிரச்சனையிலேருந்து வந்து மாறனை வெளியில் கொண்டு வந்துட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது, அதுக்கப்புறம் அவன் எந்த சண்டைக்கும் போனால் எந்த இதுவும் போ கோவப்பட்டானா அதுக்கப்புறம் நாம் பார்த்துக்கலாம், அது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரனும் வந்து கடவுளை வந்து வேண்டிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. உடனே நம்ம வீரா சொன்னதுக்கு வந்து நீதிபதியை வந்து ஒத்துக்கிறாரு. சரி வாங்க போய் அவனை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நீதிபதியும் வந்து ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வீரா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாருமே வந்துட்டு போகிறாங்க. அந்த இடத்துல அந்த போலீஸ் அதிகாரி, அப்புறம் நீதிபதி, ராமச்சந்திரன், வள்ளி, கண்மணி எல்லாருமே வந்துட்டு அங்கே போகிற மாதிரி தான் இருக்குது. போயிட்டு வந்துட்டு சரி ஒரு காரை வந்து கொஞ்சம் தூரத்தில் நிறுத்துங்க, இவர் வந்துட்டு நம்பரை கரெக்டாக சொல்கிறாரா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிபதியும் வந்து சொல்ல, அதை கேட்டதும் அங்கே உள்ளவங்க வந்துட்டு சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு காரை நிறுத்துகிற மாதிரி தான் இருக்குது. அப்போ வந்துட்டு சரி நீங்கள் வந்து பார்த்து சொல்லுங்கள், அந்த காரில் வந்துட்டு என்ன நம்பர் இருக்குது, அந்த நம்பரை வந்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை கேட்டதும் அந்த சாட்சிக்காரர் வந்து பதட்டத்தில் அவருக்கு எதுவுமே புரியலை, என்ன பண்ணுறதுனே தெரில. ஆஹா தேவையில்லாமல் வந்துட்டு இந்த கேஸ்க்குள்ளே நம்ம வந்து உள்ளே வந்துட்டோமோ, நாம் வந்துட்டு அப்போவே வந்து எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தால் நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா, பணத்துக்கு ஆசைப்பட்டு தேவையில்லாமல் நம்ம வந்து இப்போ எல்லாரும் முன்னாடி வந்து மாட்டிக்கிட்டோமே, நீதிபதி ஐயாவே வந்துட்டு கீழே இறங்கி வந்து நம்மள்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறாரே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாட்சி வந்து மனசில் வந்து ரொம்ப போட்டு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இப்போ என்னடா பண்ணுறது, நாம் மட்டும் தப்பாக சொன்னால் நம்மளை வந்து அவ்வளோதான், என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாதே, தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு வந்துட்டு உள்ளுக்குள்ளேயே வந்து அந்த சாட்சிக்காரன் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. வீரா வந்துட்டு பக்கத்தில் நிற்கிறாங்க. எப்படி சொல்லுவ, உனக்கு தான் தெரியாதே, நீ என்ன மாறன் ஆக்சிடென்ட் பண்ணதை நீ என்ன பார்த்தியா அப்படின்னு வந்து உள்ளுக்குள்ளே வந்து வீரா வந்து நினச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, சொல்லுங்கள் அங்கே வந்துட்டு என்ன நம்பர் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீராவும் கேட்குறாங்க, நீதிபதியும் கேட்குறாங்க. இங்கேருந்து பார்த்தப்போ வந்துட்டு அவருக்கு எதுவுமே தெரியலை. அது வந்துட்டு வேறு வழி இல்லை, அவரால் வந்து தப்பாகவும் நம்பர் சொன்னோம்னா நம்ம எப்படியுமே மாட்டிக்குவோம், சரி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா அங்கே வந்து என்ன நம்பர் போட்டிருக்கு அப்படின்றது எனக்கு சரியாக தெரியலை, எனக்கு அவ்வளோ தூரத்தில் இருந்தெல்லாம் வந்து எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாட்சியும் வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாரு. ஓஹோ, உனக்கு வந்து இங்கே ஒரு பக்கத்தில் நிறுத்தி வச்சுருக்க இந்த வண்டியோட நம்பரே வந்து உனக்கு தெரியலை. அப்படி இருக்கிறப்போ ஃபாஸ்ட்டாக ஒரு கார் வந்து கார் வந்திருக்கு, அதுவும் நாற்பது கிலோமீட்டர் ஃபாஸ்ட்டாக வந்து வந்திருக்கு. அப்போ வந்து இங்கே பக்கத்தில் கிடக்கிற வண்டியோட நம்பரே இவருக்கு வந்துட்டு தெரியலை. அப்படி இருக்கிறப்போ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்த வண்டி நம்பரை வந்து இவர் வந்து ஞாபகம் வச்சுருப்பாரு அப்படின்னு வந்துட்டு எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை. எனக்கு என்னமோ இவர் சொல்கிறது வந்துட்டு பொய்யாட்டம் தான் எனக்கு வந்து தெரியுது. உடனே வந்துட்டு அறிவழகன்ட்டு கேட்குறாரு, என்ன அறிவழகன், இதுதான் வந்துட்டு உன் ஆள் சொல்கிற விதமாக? பக்கத்தில் இருக்கிற வண்டியோட நம்பர் கேட்டாலே இவனுக்கு தெரியலை. அப்படி இருக்கிறப்ப இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போன வண்டியோட நம்பர் வந்து இவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? இதை வந்துட்டு நீயும் நம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கறதுக்கு நம்ம அறிவழகன் வந்துட்டு அந்த இடத்துல எந்த பதிலும் சொல்ல முடியல. அவர் வந்து பிளான் பண்ணி செட் பண்ணி கொண்டு வந்த ஆள் தானே அவர். அதனால வந்துட்டு அவரால் எந்த பதிலும் சொல்ல முடியலை. அங்கே வந்து தயங்கி வந்து அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இதை பார்த்ததும் நம்ம வீரா வந்துட்டு அறிவழகனை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் திரும்ப அந்த சாட்சியை பார்த்து முறைக்கிறாங்க நம்ம வீரா. அதுக்கப்புறம் சாட்சி வந்துட்டு அப்படியே நின்றுட்டுருக்காரு. உடனே நீதிபதி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு, இதை வந்துட்டு ஒரு இதாக எடுத்துக்க முடியாது, சரி வாங்க எல்லாரும் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கோர்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. காமிச்சிட்டு இருக்கும் பொழுது நம்ம நீதி நீதிபதி வந்து தீர்ப்பு எழுதிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. எல்லாரும் வந்துட்டு கோர்ட்டில் வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. உடனே வந்துட்டு நம்ம கண்மணி வந்து நினைக்கிறாங்க, என்னடா இது, இவன் வேற அப்படி சொதப்பிட்டானே, இவன் மட்டும் கரெக்டாக சொல்லியிருந்தான்னா என்ன இந்நேரத்துக்கு மாறனை ஈஸியாக உள்ளே தூக்கி வச்சிருக்கலாமே, இவன் வேற அப்படி சொல்லிட்டான், அவர் என்ன தீர்ப்பு சொல்ல போகிறாருன்னு தெரியலை, கண்டிப்பாக வந்துட்டு வீராவுக்கு ஃபேவராக வந்து மட்டும் இருக்கவே கூடாது, பாண்டியன் அண்ணனை வந்து ஆக்சிடென்ட் பண்ணவனுக்கான தண்டனையை வந்து கிடச்சே ஆகணும் அப்படின்ட்டு வந்து நம்ம கண்மணி வந்து மனசுலேயே வந்துட்டு நிறையா தி யோசிச்சுட்டே இருக்காங்க போட்டு, என்ன நடக்க போகுதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியே ரொம்ப திங்க் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீரா வந்துட்டு உறுதியாக வந்து நம்புகிற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு நம்ம மாறனுக்கு வந்து சாதகமாக தான் வந்துட்டு இந்த கேஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மாறன் எந்த தப்பும் செய்யாதவன், அப்படி இருக்கப்போ அவனுக்கு வந்து தண்டனை வந்து கிடச்சிடக்கூடாது, என்ன என்னால் எவ்வளோ கஷ்டப்பட முடியுமோ கஷ்டப்பட்டு இந்த ஒரு உண்மையை வந்து நான் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன், கண்டுபிடிச்சி நான் சொல்லியிருக்கேன், இதுக்கு மேலே வந்துட்டு கடவுளோட கையில் தான் இருக்குது, மாறனை வந்துட்டு உள்ளே போகிறதும் வெளியில் கொண்டு வர்றதும் அந்த நீதிபதி கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளையும் வந்துட்டு சேர்த்து வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் நம்ம வீரா வந்து காமிச்சிட்ருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வள்ளி வந்துட்டு ரொம்ப வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, மாறனை வந்து எந்த தப்புமே பண்ணாதவன், ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவன், அடுத்தவங்க என்ன தப்பு பண்ணாலும் அதை வந்து தான் பேரில் தான் மேலே பழியை தூக்கி போட்டுக்கிறவன், அப்படி இருக்கப்ப அவனுக்கு வந்து தண்டனை கிடைக்கவே கூடாது, கடவுளே நீ இருக்கிறது உண்மை அப்படின்னா அவனுக்கு வந்து தண்டனை கண்டிப்பாக கிடைக்கக்கூடாது, நீ தான் வந்துட்டு அவனை எப்படியாச்சும் காப்பாற்றணும். வீராவும் முடிஞ்ச அளவுக்கு வந்து முயற்சி பண்ணுறா.
நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளியும் வந்துட்டு கடவுளை வந்துட்டு வேண்டிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு நீதிபதியோட பதிலுக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணி அந்த இடத்துல வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. நம்ம அறிவழகன் வந்துட்டு யோசிக்கிறாரு, என்ன இவன் இப்படி சொதப்பிட்டானே, கண்டிப்பாக வந்துட்டு ஒரு வேளை மாறன் வெளில வந்துடுவானோ, அவன் வரக்கூடாதே, அப்படியே அவன் வெளியில் வந்தால் கூட அவனை நான் சும்மாவே விட மாட்டேன், அவனை வந்துட்டு அவன் வந்து என்னை சோஷியல் மீடியாலலாம் போட்டு என்னை வந்து சஸ்பெண்ட்லாம் பண்ண வச்சு ரொம்ப வந்து அவன் வந்து என்னை வந்து கஷ்டப்படுத்திட்டான், என்னோடய வாழ்க்கையில் வந்துட்டு அவன் தேவையில்லாமல் வந்துட்டு உள்ளே புகுந்து பல பிரச்சனையை வந்து ஏற்படுத்திட்டான், அப்படி இருக்கிறப்ப அவனை நான் சும்மாவே விட மாட்டேன், இந்த கோர்ட் அவனை மன்னிச்சு விட்டால் கூட நான் அவனை விட மாட்டேன், வெளியில் வரட்டும், அப்படியே வெளியில் வந்தால் கூட அவனை வந்து நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறிவழகன் வந்து ரொம்ப பலமாக வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நீதிபதி ஐயா வந்துட்டு தீர்ப்பு வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு அவரோட தீர்ப்புக்காக ரொம்ப ஆவலாக வந்து எதிர்பார்த்துட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. கண்மணியும் ரொம்ப பயங்கர கன்ஃபியூஷனோட உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம ராகவனும் வந்துட்டு என்ன நடக்க போகுது என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப வந்துட்டு யோசிச்சுட்டே இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு நீதிபதி ஐயா வந்துட்டு சொல்கிறாரு, இந்த சாட்சி வந்துட்டு போதுமான சாட்சியாக வந்து எனக்கு வந்து தெரியலை, ஏன்னா வந்துட்டு இவர் வந்து பக்கத்தில் இருக்கிற வண்டி நம்பரே இவரால் சொல்ல முடியல, அப்படி இருக்கிறப்போ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போன வண்டி நம்பரை வந்துட்டு இவர் எப்படி கரெக்டாக சொல்லுவார், அப்படி இருக்கிறப்போ இது வந்துட்டு ஒரு உறுதியான சாட்சியாக வந்து இந்த சபையில் வந்து எடுத்துக்க முடியாது, அதனால் வந்துட்டு போதுமான சாட்சிகள் இந்த மாதிரி இல்லாத ஒரு காரணத்தினால வந்துட்டு மாறனை வந்து குற்றவாளி கிடையாது, அவர் வந்துட்டு எதாக இருந்தாலும் வந்துட்டு பிளான் பண்ணி வந்து பண்ணலை, யதார்த்தமாக நடந்த ஒரு விஷயம் அப்படின்றத வந்துட்டு நான் வந்து உறுதிப்படுத்தி இந்த வழக்கை வந்து நான் வந்து தள்ளுபடி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. தள்ளுபடி செஞ்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே இந்த கேஸை வந்து யாரும் எடுத்து எந்த மறுபடியும் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லிடுறாரு. மறுபடியும் மாறனை வந்து விசாரிக்கிறது இல்லை அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களை வந்து விசாரிக்கிறது இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வந்து வச்சுக்கக்கூடாது, ஏன்னா சாட்சி வந்து கரெக்டாக இல்லை, அவரும் வந்துட்டு பொய் சொல்கிற மாதிரி இருக்குது, அதனால் வந்துட்டு இந்த சாட்சியெல்லாம் வந்து எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வந்து வழங்கிறாங்க. மாறனை வந்து இந்த கோர்ட்டு வந்து விடுதலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் வந்து சொல்லி முடிச்சிடுறாரு. இதை கேட்டதும் நம்ம வீராவுக்கு அளவில்லாத ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த ஒரு தருணத்துக்காக தான் இவ்வளோ நாள் காத்துட்ருந்தேன், தப்பு செய்யாதவன் வந்து தண்டனை அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சேன், அதே மாதிரி நடந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு வீரா ரொம்ப ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. நம்ம ராமச்சந்திரன் வந்து என்ன சொல்கிறதுனே அவருக்கு தெரியலை. பாத்தியா வள்ளி, என் மருமக எப்படி வந்துட்டு என் பிள்ளைய வந்து வெளியில் கொண்டு வந்துட்டா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. என் மருமக மருமக தான், அவள் வந்துட்டு நம்ம குடும்பத்துக்கு வந்ததுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டவ, கஷ்டப்பட்டு எல்லாமே இப்போ மாறனுக்காகவும் போராடி அவனையும் வந்துட்டு ஜெயிக்க வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ராமச்சந்திரன் வந்து சந்தோஷப்படுறாரு. வள்ளிக்கு வந்துட்டு சொல்லவே தேவையில்ல, ரொம்ப வந்துட்டு ஹாப்பியாக இருக்காங்க. அப்படியே அவங்களுக்கு வந்து கண் கலங்குது, கண் கலங்கி ரொம்ப வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்துட்டு மாறனை வெளில கொண்டு வந்துடலாம்னு நினச்சோம், அதே மாதிரி வந்துட்டு நம்ம வீரா வந்து சாமர்த்தியமாக பேசி அவனை வந்துட்டு வெளில கொண்டு வந்துட்டா, இனிமேல் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டில் வந்துட்டு அவனை விடு அவரை வந்து விடுதலை செஞ்சோன்னே நம்ம வீராவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. சரி எல்லாரும் கோர்ட்டுக்கு வெளியில் வந்து நிற்கிற மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு மாறனை பார்த்ததும் வந்துட்டு வீரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம மாறனும் வந்துட்டு அவ வீ வீராவை பார்த்ததும் அவரும் ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. வீராவுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரியலை. கண்ணெல்லாம் வந்துட்டு கலங்குது. அவர் மேலே உள்ள காதல் வந்து வீரா வந்து வெளிப்படுத்துகிறாங்க. உடனே வந்துட்டு ஓடி வந்து அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுனே தெரில அவங்களுக்கு. ஓடி வந்து நம்ம மாறனை வந்து கட்டி பிடிச்சிறாங்க. கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு மாறனும் வந்துட்டு அதை வந்து ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கிட்டு அவரும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எப்படியோ வந்துட்டு நம்மளை வந்து நம்ம வீரா வந்துட்டு வெளில கொண்டு வந்துட்டா, அவளும் நம்மளை லவ் பண்ணுறா போல் அப்படின்னு வந்துட்டு நம்ம மாறனை வந்து நம்புகிறாரு. நம்ம வீராவும் வந்துட்டு முழுசாக வந்து மாறனை வந்து ஏற்றுக்கிறாங்க. இந்த சீன் வந்துட்டு ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. இதை பார்த்ததும் நம்ம வள்ளிக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. எது நடக்கணும்னு நினச்சிட்டு இருந்தனோ அதுவே நடந்துட்டு, இந்த ஒரு நாளுக்காக தான் வந்துட்டு நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியும் ராமச்சந்திரனும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி தான் இருக்குது. நம்ம கண்மணி மட்டும் இதை வந்து ஏற்றுக்கலை. என்னடா இது, எப்படியாவது வந்துட்டு நம்ம அண்ணனை வந்துட்டு ஆக்சிடென்ட் பண்ணவனை எப்படியாவது உள்ளே தள்ளி அவனுக்கான தண்டனை வாங்கி கொடுத்துடலான்னு நம்ம வந்து எவ்வளோதோ வந்து முயற்சி பண்ணோம். அப்படி இருக்கப்போ அவன் எப்படியோ வெளில வந்துட்டானே, இதை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படியெல்லாம் நடக்கும் நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி வந்துட்டு ரொம்ப வந்து ஒரு வில்லத்தனமாக இருக்காங்க.